kuttyma tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். 2024 பாராளுமன்ற தேர்தலை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதமருக்கு நடக்கக்கூடிய ஒரு தேர்தல். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மக்களவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மாநிலங்களவை எம்பிங்கிறது வேற, மக்களவை எம்பிங்கிறது வேற. இப்ப மக்களவை, அதாவது லோக்சபாவுக்கு தான் தேர்தல் நடக்குது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா 543 + 2, 543 பேருக்கு வந்து வேட்பாளர் அறிவிப்பாங்க. வேட்பாளர்னா 543 தொகுதி இருக்கு இந்தியாவில், பிளஸ் 2 வந்து நியமனம் mp, அதை விட்டுருங்க, அது அந்த பக்கம் இருக்கு. அது இல்லாமல் மாநிலங்களவையில் 250 இருக்கு, அது அந்த பக்கம் இருக்கட்டும். இப்போ 543 தொகுதிகளுக்கு இந்தியா முழுவதும் தேர்தல் நடைபெற போகுது. அது வந்து 2 கட்டம், 3 கட்டம், 4 கட்டம், 5 கட்டங்களாக கூட தேர்தல் ஆணையம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏப்ரல் கடைசியில அல்லது மே முதல் வாரத்துல வந்து தேர்தல் நடந்து எல்லாம் முடிஞ்சு மே மாசம் 10ஆம் தேதிக்கு மேல அல்லது ஒரு 15 தேதிக்கு மேல வந்து அறிவிப்பு, அதாவது ரிசல்ட்டு, யார் ஜெயிச்சிருக்காங்க யார் தோத்துருக்காங்கிற அந்த ரிசல்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப தேர்தல் தேதியை எப்ப அறிவிப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்திய தேர்தல் ஆணையம் மார்ச் மாசம் முதல் வாரத்துல அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளிவரவில்லை. ஒவ்வொரு மாநில தேர்தல் ஆணையம் வரைவு வாக்காளர் பட்டியலை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. புது ஓட்டர்ஸ் எல்லாம் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க அவங்க. இப்ப தேர்தல் நடத்துறதுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் வந்து தயாராகிக்கிட்டு இருக்கு. மத்திய அரசாங்கமும், இப்ப இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் bjp அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிட்டாங்க.
திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய நிதியமைச்சர் வந்து இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. தாக்கல் பண்ணும்போது அவங்க ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க, ஜெயிச்சு வந்து நாங்க தான் இந்த பட்ஜெட்டை பெருசாகவும் தாக்கல் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த தேர்தலை பத்தி பார்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா Congress தலைமையில கார்கே, அந்த இந்திய தலைவர் Congress தலைவர் கார்கே தலைமையில வந்து ஒரு கூட்டம் நடத்தி இந்தியா கூட்டணின்னு சொல்லிட்டு சில கட்சிகளை இணைச்சாங்க. திமுக, நிதிஷ்குமார் கட்சி, மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்கெல்லாம் இணைஞ்சாங்க. இணைஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரா பிரிஞ்சுட்டாங்க. நிதிஷ்குமார் பாஜக கூட போயிட்டாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் நான் தனிச்சு போட்டிடுறேன் பஞ்சாப்லன்னு சொல்லிட்டாரு. மம்தா பானர்ஜியும் Congress இப்ப 2-3 நாட்களாக படு பயங்கரமா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அகிலேஷ் யாதவுமே Congress உக்கு பெரிய அளவுல சீட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மாயாவதி தனிச்சு போட்டியிட போறாங்க உத்தரப்பிரதேசத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த உத்தரப்பிரதேசம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து கிட்டத்தட்ட 80 MP தொகுதி இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அங்க யாரு அதிகமா ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படும். அப்படி இருக்கும்போது அங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜக தனிச்சு போட்டியிட போகுது, மாயாவதி தனிச்சு போட்டிடுறாங்க. அகிலேஷ் யாதவ் Congress உக்கு சில சீட்டுகள் தான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாரு. இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. மேற்கு வங்காளத்துல அவங்க மம்தா பானர்ஜி அவங்களே வந்து எல்லா MP தொகுதியிலையும் போட்டியிட போறாங்க. பஞ்சாப்ல அவர் வந்து போட்டியிட போறாரு. டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தனியா போட்டியிடுவாரு, பாஜக தனிச்சு போட்டியிடு. இப்படி இருக்க சூழல்ல வந்து இப்ப Congress உக்கு வந்து ஒரு பெரும் பின்னடைவு மாதிரிதான் இப்ப இருக்கக்கூடிய சூழல் போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில Congress போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா Congress கூட்டணியில தான், திமுக கூட்டணியில தான் Congress இருந்துகிட்டு இருக்கு. இப்ப அண்மையில தொகுதி பங்குடியில வந்து இவங்க நம்ம 20 சீட்டு கேட்டதாகவும் அவங்க 7 சீட்டு தரதா சொன்னதாகவும் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வமாக வந்து தமிழ்நாட்டுல வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணிகள் வந்து இன்னும் அமையாம தான் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியில இப்போதைக்கு 2 கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க, திருமாவளவன் இருக்காரு, வைகோ இருக்காரு, அப்புறம் Congress இருக்காங்க. இன்னும் இதர கட்சிகள் வேற ஏதாவது பாமக வருமா, தேமுதிக வருமாங்கிறதெல்லாம் இன்னும் சில நாட்கள் கடந்தா மட்டும்தான் நமக்கு வந்து தெரிய வரும். அதே நேரத்துல அதிமுக வந்து பாஜக கூட நாங்க கூட்டணி இல்லை அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி திரு கே பழனிசாமி அவர்கள் வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்ப பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு சண்டை போய்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இப்ப பாஜக தலைமையில பாமக, தேமுதிக, டிடிவி தினகரன், அப்புறம் வந்து ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒரு அணியில இணைவாங்களாங்கிறது தெரியல. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த நடக்கக்கூடிய இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சில கருத்து கணிப்புகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் bjp அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான அரசாங்கம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில கருத்து கணிப்புகள் வருது. Congress தலைவரே கார்கேவே வந்து பேட்டி கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி பாஜக 350 சீட்டுக்கு மேல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, Congress ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து பாத்தீங்கன்னா 40-50 சீட்டு தான் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. இப்படி பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்க காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வந்து கூட்டணிகள் இன்னும் முடிவாகலை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே சொல்லிட்டேன், அதிமுக தனிச்சு போட்டியிட போறதாகவும் ஒரு அறிக்கை சொல்றாங்க. இல்லை, இப்போ வந்து ஜி.கே. வாசன் அவர்கள், தமிழ் மாநில Congress தலைவர் வந்து முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை போய் பார்த்திருக்கிறாரு. அவருக்கு எத்தனை சீட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு பாமக வருமா, தேமுதிக வருமாங்கிறதும் தெரியல. இன்ன வரைக்கும் எதுவுமே கன்ஃபார்ம் ஆகாத ஒரு சுச்சுவேஷன்ல இப்படி கூட்டணி நிலவரங்கள் போய்கிட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த பாராளுமன்ற தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து 39 பாராளுமன்ற தொகுதி இருக்கு. பாண்டிச்சேரியில வந்து 1 இருக்கு. 39 + 1ல யாரு எங்க நிக்க போறாங்க, யாரு எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறாங்கிறது வந்து இன்னும் விரிவா தெரியல. இன்னும் ஒரு சில நாட்கள் கடந்தாதான் தெரியும். அதுக்கப்புறம் kuttyma tamil tv சேனல்ல கருத்து கணிப்புகள் வரும். இந்த தொகுதியில இந்த வேட்பாளர் வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கு, இந்த தொகுதியில இந்த வேட்பாளர் வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்கிறது உறுதியானதுக்கு அப்புறமா நம்ம சேனல், இந்த சேனல்ல வந்து ஒவ்வொரு தொகுதியா வாரியா நான் உங்களுக்கு கருத்து கணிப்புகளை வந்து வெளியிட இருக்கிறேன். அதை நீங்க பார்த்துட்டு எனக்கு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோல நான் வந்து பொதுமக்களுக்கு, அதாவது இந்திய மக்களுக்கு வைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பாராளுமன்ற தேர்தல், பிரதமருக்கான ஒரு தேர்தல், இந்தியா முழுவதும் நடைபெறக்கூடியது. 543 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு நடைபெறக்கூடிய ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 சட்டமன்ற தொகுதிகள் இணைந்தது தான் ஒரு பாராளுமன்ற தொகுதி. அதாவது பொதுமக்களாகிய நீங்க, நான் எல்லாருமே வந்து ஓட்டு போடணும். நான் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்ல விரும்பல. நான் பொதுவானவன். ஏதாவது ஒரு கட்சிக்கு போய் ஓட்டு போடுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நோட்டாவுக்கு ஓட்டு போடுவாங்க. அதாவது நான் ஆஃப் the எபோனா நான் யாருக்கும் வாக்களிக்க விரும்பவில்லைன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதுல போய் ஓட்டு போடுவாங்க. அது வந்து உங்களுடைய உரிமை தான். அதாவது வாக்களிக்கணுங்கிறது இந்திய குடிமகன், இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை அது. இப்ப நான் இருக்கிறேன்னா நான் போய் ஓட்டு போடணும். ஓட்டு போட போகும்போது எனக்கு என்னன்னா, எந்த அரசியல் கட்சியும் பிடிக்கல அப்படிங்கும்போது நான் நோட்டாவுக்கு ஓட்டு போடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்ப இதுல என்ன ஒரு விஷயத்த நீங்க பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நோட்டாவுக்கு இப்ப நீங்க ஓட்டு போடுறீங்க. இப்ப நோட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாராளுமன்ற தொகுதியில வந்து 2 லட்சம் ஓட்டு வாங்கிருச்சு NOTA, non of the above. அந்த நோட்டானா யாருக்கும் வாக்களிக்கவில்லைங்கிற 2 லட்சம் பேர் ஒரு பாராளுமன்ற தொகுதியில வந்து ஓட்டு போட்டாங்க. எந்த இதுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க? நோட்டாவுக்கு. இப்ப அந்த வேட்பாளர்கள் வந்து ஒரு 30 பேர் போட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த 30 பேர்த்துல ஒருத்தர் மட்டும் ஒரு 1 லட்சம் ஓட்டு வாங்கிட்டாருன்னா 30 பேர்த்த தாண்டி, அதாவது 29 பேரை விட அதிகமா ஒருத்தர் வந்து ஒரு ஓட்டு வாங்கினாலே அவரு தான் வெற்றி பெற்றதா அறிவிப்பாங்களே தவிர அந்த தொகுதிக்கு தேர்தல் ரத்து செய்யப்படாது. நீங்க கேட்கலாம், நோட்டா தான் வந்து 2 லட்சம் ஓட்டு வாங்கிருச்சே, அதாவது ஜெயிக்க அந்த வேட்பாளர் ஜெயிச்சதா அறிவிக்கிற வேட்பாளரே வெறும் 1 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. ஆனா நோட்டா வந்து பாத்தீங்கன்னா 2 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. அப்ப அந்த தொகுதியில வந்து தேர்தல் செல்லாதுன்னு தானே அறிவிக்கணும் அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். ஆனா அது இல்லை. இந்திய தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, நோட்டாங்கிறது உங்களுக்கு வாக்களிக்க விருப்பம் இல்லைங்கிறத தான் நீங்க அங்க பதிவு பண்ண முடியுமே தவிர, இந்த மாதிரி 30 பேர் போட்டியிட்டதுல 29 பேரை விட ஒருத்தர் அதிகமா இந்த 29 பேருக்குள்ளதான் போட்டி, நோட்டாவுக்கும் அவங்களுக்கும் போட்டி இல்லை. அதனால பொதுமக்களாகிய நீங்க வந்து வேட்பாளருக்கு, உங்களுக்கு பிடித்த ஒரு வேட்பாளருக்கு கூட வாக்களிச்சா கூட நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அல்லது உங்களுக்கு வேட்பாளருக்கு ஓட்டு போட விருப்பம் இல்லைன்னா அது நோட்டாவுக்கு நீங்க போடுறீங்கன்னா அது விஷய விளக்கத்தை சொல்லிட்டேன், நோட்டானா என்னங்கிற விளக்கத்தை சொல்லிட்டு அது ஓட்டு வாங்கினாலுமே அதுல வந்து எந்த பெனிஃபிட்டும் இல்லைங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன். அதனால வந்து 100% வாக்குப்பதிவு நடந்தாதான் இந்தியாவுல ஜனநாயகம் மலரும். அதாவது வாக்களிக்க வேண்டியது 18 வயசுக்கு மேற்பட்டவங்க, அதாவது 19 வயசு பூர்த்தியான உடனே வாக்காளர் பட்டியல் அங்கங்க இப்ப நவம்பர்ல எல்லாம் 2021 நவம்பர்ல எல்லாம் தமிழ்நாட்டுல வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல வந்து வாக்காளர் பட்டியலில் பேர் சேர்த்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு 18 வயசு முடிய போறவங்களுக்குமே வாக்காளர் பட்டியலில் பேர் சேர்த்திருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு நாட்டுல வந்து ஜனநாயகம் மலரணும்னா ஓட்டு அரசியல். இந்த அதாவது ஒரு உங்களுடைய பாராளுமன்ற தொகுதியில நாடாளுமன்ற தொகுதியில 6 சட்டமன்றம் சேர்ந்தது ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அப்படி இருக்கும்போது எல்லாருமே போய் ஓட்டு போட்டு உங்களுக்கான வேட்பாளரை நீங்க தேர்ந்தெடுங்க. உங்க தொகுதிக்கு இப்போ உங்க தொகுதிக்கு ஒரு ரயில்வே திட்டம் வேணுமானா நீங்க வந்து உங்களுடைய MP, member of parliament, அவரை பார்த்து தான் நீங்க வந்து மனு கொடுக்க முடியும். ஏன்னா ரயில்வேலாம் மத்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்படிங்கும்போது உங்க தொகுதிக்கு ஒரு ரயில் திட்டம் வேணும், ரயில் திட்டத்தை அறிவிக்கிறாரா ஒரு வேட்பாளர், அவருக்கு ஓட்டு போடுங்க. உங்க தொகுதியில ஒரு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம், இந்த கேந்திரிய வித்யாலய பள்ளிக்கூடம் வரணுமா, அது மத்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் மத்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்டதான்னு எனக்கு தெரியல. கேந்திரிய வித்யாலய பள்ளிக்கூடம் வரணுமா, மத்திய அரசு பள்ளிக்கூடங்கள் வரணுமா, அது வந்து mp சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறதுனால எம்பிக்களுக்கு நீங்க நிறைய கோரிக்கைகள் வைக்கும்போது அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதனால அந்த வேட்பாளருக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு பிடிச்ச வேட்பாளர் தான். இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னா நான் சொல்ல விரும்பல. நான் எல்லோருக்கும் பொதுவானவன். அந்த மாதிரி ஒரு சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போட்டு ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்தாச்சிங்கன்னா அவர் கேள்வி கேட்பாரு. கேள்வி கேட்கணும், நீங்களும் அவர்கிட்ட போய் கேள்வி கேட்கணும். எங்க தொகுதிக்கு என்ன பண்ணிருக்கீங்க, அல்லது இதுக்கு முன்னாடி நின்ன வேட்பாளரே, முன்னாடி நின்று ஜெயிச்ச ஒரு எம்பியே உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வர்றாருன்னா அவர்கிட்ட வந்து நீங்க வந்து கேட்கணும், எங்க தொகுதிக்கு என்ன பண்ணீங்க நீங்க, ரயில்வே திட்டத்தை கொண்டு வந்தீங்களா, இல்லை ஒரு தொழில் அமைப்புகளை கொண்டு வந்தீங்களா, என்ன இந்த 5 வருஷத்துல நீங்க செஞ்சீங்க அப்படின்னு பொதுமக்களாகிய நீங்க கேட்டு உங்களுக்கு அந்த வேட்பாளர் நல்லா பரிச்சயமானவரா அப்படிங்கிறத பார்த்து நீங்க வந்து வாக்களிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜனநாயகம் மலரும். தமிழ்நாட்டில் இப்போ வந்து பாத்தீங்கன்னா புதுசா நேற்று வந்து பாத்தீங்கன்னா அரசியல் கட்சி துவங்கி இருக்கிறார் நடிகர் இளைய தளபதி விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகம். அதை பத்தி ஒரு வீடியோ கூட kuttyma tamil tv சேனல்ல நான் போட்டுட்டேன். நீங்களுமே அந்த வீடியோவை வந்து பார்த்துருப்பீங்க. தமிழக முன்னேற்ற கழகத்தை பத்தி போட்டிருப்பேன். அவருக்கு ஒரே சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்றார். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா 2024 இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிட்டாரு. 26 சட்டமன்றத்துல தான் நாங்க போட்டியிட போறோம், படப்பிடிப்பெல்லாம் முடிச்சுட்டு நான் முழு நேர அரசியல ஈடுபட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இப்படி இருக்க காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் நான் விட்டுட்டேன், டாக்டர் கமலஹாசன், நடிகர் கமலஹாசன் அவர்கள் வந்து மக்கள் நீதி மய்யம், அவர் வந்து திமுக கூட்டணிக்கு போக போறதா வந்து ஒரு சில செய்திகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி போனா 2 சீட்டு கொடுக்க போறதா சொல்றாங்க, 2 MP சீட்டு. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறது தெரியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 சீட்டுன்னு சொல்றாங்க, மதிமுகவுக்கு 1 சீட்டுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நிறைய குழப்பங்கள்லாம் இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு வார காலம் 10 நாள்ல வந்து தொகுதி பங்கீடு முடிஞ்ச உடனே கருத்து கணிப்புகளை நான் வெளியிடுவேன் ஒவ்வொரு தொகுதி வாரியா. இப்ப தென் சென்னை இருக்கா, தென் சென்னையில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, தேனியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, சேலத்துல யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, அப்புறம் விழுப்புரத்துல யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியா நான் செலக்ட் பண்ணி டெய்லியும் ஒரு வீடியோஸ் போடுவேன். கிட்டத்தட்ட 39 + 1 இருக்கு. அப்படிங்கும்போது 40 தொகுதியோட வீடியோஸும் நான் உங்களுக்கு போடுவேன். அப்படி இருக்கும்போது நீங்க அதை பார்த்துக்கலாம். அந்த வீடியோவை பார்த்துட்டு kuttyma tamil tv சேனலுக்கும் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணி அந்த வீடியோவுக்கு லைக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோலாம் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நான் இந்த சொன்ன செய்தி, இந்த பாராளுமன்ற தேர்தலை பத்தி நிறைய டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து செய்தி சொல்லியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கூட இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் மேலே வரும், அதையும் அழுத்திருங்க. அப்படி நீங்கள் அழுத்துனாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும். யூடியூப்ல kuttyma tamil TVயில் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு வந்து நிற்கும். அதை பார்த்துட்டு வந்து உடனே ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உடனே பார்க்கலாம், பிஸியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். இல்லை நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் உங்களுக்கு ரிமைண்டர் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்காகத்தான் பெல் பட்டன் அழுத்த சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனம் இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.